அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வம் மிக்கவர். இந்த ரேஸு, இந்த கார் ரேஸு, பைக் ரேஸு, இந்த நம்ம சொல்லுவோம்ல, எவன் குடியை கெடுக்காமல் எவனுடைய வளர்ச்சியும் தடுக்காமல் நான் உண்டு என் வேலை உண்டு, இப்படி இருந்தாலே எங்கள் நாடு நல்லா இருக்கும் சார். அவர் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறைக்கு வந்தது காரணம் என்னென்னு பல பேருக்கு தெரியாது. அவர் வந்ததே வந்து ரேஸ் துறையில் நமக்கு பணம் பத்தலை, கலந்துக்கிறதுக்கோ புது கார்கள் ரேஸ் போகிறதுக்கோ பணம் இல்லாத காரணத்தால் தான் அவர் மாடலிங் வந்து அப்புறம் சினிமா வாய்ப்பு கிடச்சி நடிக்க ஆரம்பித்தார்.
ஒரு சில பத்திரிகையாளர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னை வளர்த்து விட்ட சினிமாக்கே துரோகம் பண்றாரு அஜித் அப்படிங்கிற மாதிரி
அவங்களெல்லாம் அஜித் மீது வன்மம், வேற ஒன்றும் கிடையாது. என்ன துரோகம் பண்ணாருன்னா சினிமா துறையிலேருந்து நான் கோடி ரூபாய் ஏமாற்றி ஓட்டாராமா அவர்?
அப்படி சொல்றாங்க.
அவங்க சொல்கிறவங்க சொல்லி தாங்க இருப்பாங்க.
ரசிகனை மதிக்கிறது கிடையாது, ரசிகன் இல்லைன்னா இன்னைக்கு அஜித் ஏது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
எதுக்கு மதிக்கணும்? ரசிகர்கள் வந்து வா வா என்ன சரி, ரசிகர்கள்லாம் வந்தாலும் தூக்கி போட்டு மிதிக்கிறாராமா அவர்? என்ன மதிக்கிறது இல்லையா? அவர் எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ எடுக்கிறாரு, பார்க்க வரவங்களாம் ஃபோட்டோ எடுத்துட்டு தான் இருக்காரு. ஃப்ளைட்டில் ஃபோட்டோ எடுக்கிறாரு, ஏர்போர்ட்டில் பார்த்தா ஃபோட்டோ எடுக்கிறாரு, ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாரா வந்தால் கூட ஃபோட்டோ எடுக்கிறாரு. என்ன மதிக்கிறது இல்லையா அவர்? என்ன தூக்கி போட்டு காலில் மிதிக்கிறாராமா ரசிகர்கள் வந்தாங்கன்னா? மறுக்க முடியுமான்னு கேட்குறேன். ஏங்க இவங்கெல்லாம் பதிலடி கொடுக்குறதுக்கு அன்றைக்கி ஆளுங்க கிடையாதுங்க. இவங்களாம் பெரிய பத்திரிகையாளர்கள், இவங்களாம் பெரிய நினச்சிட்டாங்க எல்லாரும். ஆனால் இப்போ தான் தெரியுது அவங்க என்ன மாதிரி ஒரு இதில் மனநிலையில் இருக்காங்கன்றது இவங்க எல்லாரும் வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இல்லை அடிச்சு தொத்துறாராம்மா, ஒரு 100 நடிகர் பண்ணார் பாரு, பவுன்சர்ஸை வச்சு கிட்ட வரக்கூடாதுன்னு சொன்னார், அந்த மாதிரி பண்ணுறாராமா அவர்? எங்கேயாச்சும் பவுன்ஸ் அஜித் எங்கேயாச்சும் பவுன்சர்ஸ் வச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பேசுறவங்களை முதல்ல முதல்ல அறிவு இருக்கான்னு கேளுங்க முதல்ல அவங்களுக்கு. சினிமா துறையிலேருந்து யார் வந்தாலும் இலவசமாக கண் பரிசோதனை செய்து தரப்படும்னு நடிகர் ஜெய்சங்கருடைய மகனுடைய ஹாஸ்பிட்டலில் இது வரைக்கும் எத்தனை பேருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு போய் கேளுங்க. மக்கள் மேலே நலன்னு சொன்னார் பாருங்க ஒரு நடிகர், அந்த நடிகரை பற்றி ஒரே ஒரு செய்தி காட்ட சொல்லுங்க அவரை. நான் ஓப்பனாக சேலஞ்ச் விடுறேன் சார். இவர் சொல்கிற அந்த நடிகர் இவருக்கு இலவசமாக ஆப்ரேஷன் செய்து கொடுத்தார், இவருடைய கல்வித்தொகையை மொத்தமாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு ஒரு செய்தியை காட்ட சொல்லுங்க. மான ஈன சூடு சொன்னா காட்டணுமா வேணாமா நீங்கள் சொல்லுங்க.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
அஜித் அவர்களோட ஒரு வீடியோ வந்தால் போதும், அன்னைக்கு தான் இன்ஸ்டாகிராமு சோசியல் மீடியா ஃபுல்லாக அதான் ட்ரெண்டிங்காக இருக்குது. இப்போ அந்த ஃபார்முலா பந்தயத்தில் கலந்துக்கிட்ட விஷயங்கள்லாம் ஒரே டாக்காக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார் நல்ல விஷயம் தான் சார். அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வம் மிக்கவர். இந்த ரேஸு, இந்த கார் ரேஸு, பைக் ரேஸு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஆர்வம் மிக்க மனிதர். இந்த நம்ம சொல்லுவோம்ல, எவன் குடியை கெடுக்காமல் எவனுடைய வளர்ச்சியும் தடுக்காமல் நான் உண்டு என் வேலை உண்டு, இப்படி இருந்தாலே எங்கள் நாடு நல்லா இருக்கும் சார். அதாவது இந்த வீரம்படத்தோட டைலாக் சொல்லுவார், டேய் முதல்ல இது நிறுத்துங்கடா, தானாக நாடு நல்லா இருக்கும் அப்படின்னுவார். இந்த அண்ணன் வாழ்க வாழ்கன்னு தம்பிங்களை கத்திட்டு வரும்போது அவரே ஒரு விஷயம் சொல்லுவார், முதல்ல இது நிறுத்துங்க நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு வரல. இந்த மாதிரி கோஷம் போடாமல் குடி பிடிக்காமல் அவன் அவன் வேலையை அவன் உருப்படியாக பார்த்தாலே இங்கே நாடு நல்லாயிருக்கும். அதனால் அவர் வேலையை அவர் உருப்படியாக பார்த்துட்டு இருக்காரு. நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், என்னையும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. படம் எடுக்கிறது என்னுடைய ஹாபி, படம் எடுக்கிறது என்னுடைய தொழில்.
நான் படம் நடிக்கிறேன், காசு வாங்குறேன், நீங்கள் உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு, படம் பிடிச்சா அப்புறம் பிடிக்கல போயிட்டே இரு, என்னை பற்றி எனக்கு என்ன நீ ஃபாலோ பண்ணாத அப்படின்ற மாதிரி இருக்காரு. அவர் வந்து அவருடைய சின்ன வயசுலேருந்து ஒரு ஆம்பிஷனாக இருக்கும். அவருக்கு பிடிச்ச விஷயத்த ரசித்து பண்ணுறாரு. யார் குடியும் கெடுக்கல இல்லை, இவன் வீட்டு குடி எதனா கெடுத்துட்டாரா, உன் வீட்டில் பணத்தை பிடிக்கிட்டு போயிட்டாரா, ஒன்றும் கிடையாது. அவருக்கு பிடிச்சிருக்கு, அவர் பண்ணுறாரு. அவர் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறைக்கு வந்தது காரணம் என்னன்னு எனக்கு பல பேருக்கு தெரியாது. அவர் வந்ததே வந்து ரேஸ் துறையில் நமக்கு பணம் பத்தலை, கலந்துக்கிறதுக்கோ புது கார்கள் ரேஸ் போகிறதுக்கோ பணம் இல்லாத காரணத்தால் தான் அவர் மாடலிங் வந்து அப்புறம் சினிமா வாய்ப்பு கிடச்சி நடிக்க ஆரம்பித்தார். அவர் சினிமாவுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் வரல உண்மையை சொல்லப்போனால். சரி, வந்த புதுசில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு லீடிங் ஸ்டார் ரேஞ்சுக்கு வந்துட்டார். வரும்போது என்னாச்சு, என்னடா இது, நம்ம இது எத்தனையோ நினச்சி வந்து இப்போ எங்கேயோ போயிடுது நம்மளுடைய கரியர் அப்படின்னு போது ஃபாலோவர்ஸு ரசிகர்கள் உருவாயிட்டாங்க. அவங்களையும் ஏமாற்றக்கூடாதுன்றக்காக அவர் கண்டினியூவாக படங்கள் பண்ண ஆரம்பித்தார். படங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது அவரோட மார்க்கெட் கிரேஸ் எங்கேயோ போச்சு. சரி, இப்படியே போயிட்டுருக்கே, அப்போ நம்ம லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட்டோட வந்தோமே, அதை என்னைக்கு பண்ணுறது? அதனால தான் என்ன பண்ணி கிடைக்கிற கேப்லாம் அந்த மாதிரி விஷயங்களை அவர் யூஸ் பண்ணிக்கிறார். நடுவில் கூட துப்பாக்கி சூடுக்காக திருச்சி போய் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடிக்கடி கார் ரேஸு, கார் பந்தயம், பைக் ரேஸ், இந்த மாதிரி விஷயங்களை அவர் கலந்துக்கிறார். ஏன்னா நம்மளுடைய லைஃப் ஆம்பிஷன் என்ன, நம்ம எதுக்காக இந்த இதுக்குள்ளே வந்தோம், அதுக்காக வந்து அவர் பண்ணுறாரு. அது நல்ல விஷயம் தானே அவர்.
இல்லை, என்னன்னா அவரோட வளர்ச்சி, அவரோட இந்த அளவுக்கு ஒரு பெயர், இவ்வளோ ரசிகர்கள் கூட்டம் உருவானது வந்து ரேஸை வச்சு கிடையாது. நடிகனுங்கிற ஒரு அந்தஸ்துனால தான் அவர் இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை உருவாக்குனார் இல்லையா? பட் அதையெல்லாம் விட்டுட்டு நான் ரேஸ் போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்?
இது என்ன சார் கதையாக இருக்குது? இப்போ யாருமே வந்து நான் சினிமா தான் நடிச்சிருக்கேன், 20 நிமிஷம் சினிமா தான் நடிக்கிறேன், நீங்கள் சோறு சாப்பிடக்கூடாது, உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளோட வெளியில் போகணும்னு அர்த்தமாயிடுமா இது? இது என்ன சார் ஒரு அவர் ஏன் அவர் ஒரு சந்தோஷம், அவருக்கும் சந்தோஷம் இருக்காதா? அவர் நான் சினிமா துறையை விட்டு விலகுறம்பா, நீங்கள் யாரையும் என்ன ஃபாலோ பண்ணாதீங்கப்பா, இதுக்கப்புறம் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கப்பா நான் சொன்னார் அவர். நான் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், நடுவில் எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் பண்ணுவேன். இதுனா இது நான் வந்து சினிமாவில் மட்டும்தான் நான் நடிக்கணும், உங்களுக்கு பிடிச்ச விஷயம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு எந்த ரசிகன்னு சொன்னா? இல்லை எதனா ஒரு சட்டத்திட்டம் இருக்கா தமிழ்நாட்டில்?
இல்லை, ஒரு சில பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா,
ஒன்றும் கிடையாது. இல்லை, அவங்களெல்லாம் அஜித் மீது வன்மம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மனுஷன் முன்னேறக்கூடாது, அந்த நெகட்டிவ் போகிற அவங்களோட
அதான் சினிமா தன்னை வளர்த்து விட்ட சினிமாக்கே துரோகம் பண்றாரு அஜித் அப்படிங்கிற மாதிரி
என்ன துரோகம் பண்ணுறாருன்னா சினிமா துறையிலேருந்து நான் கோடி ரூபாய் ஏமாற்றி ஓட்டாராமா அவர்?
அப்படி சொல்றாங்க.
அவங்க சொல்கிறவங்க சொல்லி தாங்க இருப்பாங்க.
ரசிகனை மதிக்கிறது கிடையாது, ரசிகன் இல்லைன்னா இன்னைக்கு அஜித் ஏது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
எதுக்கு மதிக்கணும் ரசிகர்கள் வந்து வா வா என்ன சரி, ரசிகர்கள்லாம் வந்தாலும் தூக்கி போட்டு மிதிக்கிறாராமா அவர்? என்ன மதிக்கிறது இல்லையா அவர்? எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ எடுக்கிறாரு, பார்க்க வரவங்களாம் ஃபோட்டோ எடுத்து தான் இருக்காரு, ஃப்ளைட்டில் ஃபோட்டோ எடுக்கிறாரு, ஏர்போர்ட்டில் பார்த்தா ஃபோட்டோ எடுக்கிறாரு, ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாரா வந்தால் கூட ஃபோட்டோ எடுக்கிறாரு. என்ன மதிக்கிறது இல்லையா அவர்? என்ன தூக்கி போட்டு காலில் மிதிக்கிறாராமா ரசிகர்கள் வந்தாங்கன்னா? இல்லை அடிச்சு தொத்துறாராமா? ஒரு 100 நடிகர் பண்ணார் பாரு, பவுன்சர்ஸை வச்சு கிட்ட வரக்கூடாதுன்னு சொன்னார், அந்த மாதிரி பண்ணுறாராமா அவர்? எங்கேயாச்சும் பவுன்சர் அஜித் எங்கேயாச்சும் பவுன்சர்ஸ் வச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பேசுறவங்கள முதல்ல முதல்ல அறிவு இருக்கான்னு கேளுங்க முதல்ல அவங்களுக்கு. ஏய்யா, இன்னைக்கு வந்து அவ்வளோ அந்த மனுஷன் வெளிப்படையாக வெளியில் போவாரியா, எந்த பவுன்சர்ஸ் வச்சு போக மாட்டாரியா? நீங்கள் கூவுறீங்க பாரு, அந்த நடிகர் வந்து பவுன்சர் இல்லாமல் வெளியிலே போக மாட்டாரியான்னு சொல்லுங்க. யார் ரசிகர்களை சேர்க்கறதுல, யார் ரசிகர்களை இன்னும் வந்து மதிக்கக்கூடிய நபர்களில் மிக முக்கியமான தலைவரில் நடிகரில் வந்து அஜித்குமாரும் ஒருவர். எல்லாரும் இருக்காங்க, ஆனால் அதில் முக்கியமான இடங்கள் இருக்கிறது ரஜினிகாந்த் அவர்கள், அஜித்குமார் அவர்கள். இது யாரும் மறுக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். ஏங்க, ஒவ்வொரு தீபாவளி, பொங்கல், நியூ இயர்க்குலாம் ரஜினி வீட்டு வாசலில் போய் ரசிகர் குவிகிறாங்க. அந்த ரசிகர்கள் ஏமாற்றக்கூடாதுன்னு அட்லீஸ்ட் வெளியில் வந்து கையாச்சும் காட்டி போகிறாரு. உடனே இதுக்கு ஒரு இது பண்ணுவாங்க, ஏன் அவர் வெளியில் வந்து கை காட்டு போகிறாரு, எல்லாரும் சந்திச்சு ஃபோட்டோ எடுக்க முடியாதுங்க. இப்போ ஏன்டா அங்கே வரவனுங்களாம் 1008 லட்சக்கணக்கில் இருப்பானுங்க, லட்சக்கணக்கில் ஃபோட்டோ எடுத்தால் என்ன வேலை வெட்டி இல்லையா? அது நீங்கள் யோசிச்சு பாருங்க. சொல்லுவானுங்க, அறிவு கெட்டதனமாக பேசுவானுங்க உட்காந்துக்கிட்டு. என்ன சினிமா துறை வாழ வச்சுது, சினிமா துறையை வந்து துரோகம் பண்ண, என்ன துரோகம் பண்ணுறா? சினிமா துறையில் வந்து என்ன நடிகர் சங்க கடனை திருடிட்டு ஓட்டாரா, இல்லை எத்தனை தயாரிப்பாளருக்கு பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஓடிட்டாரா, இல்லை என்ன பண்ணிட்டாரு?
இல்லை, நிறைய உதாரணங்கள் சொல்கிறாங்க.
என்ன
ரசிகர் மன்றத்தை கலைக்கிறாரு, ரசிகருக்கு மதிப்பே கொடுக்கறது கிடையாது. இவர் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஒரு நிகழ்ச்சிக்கோ போகும்போது அங்கே ரசிகரை சந்திக்கிறாரே தவிர இவரை வளர்த்து விட்ட ரசிகரை சந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அப்புறம் வந்து இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகுங்கிற ஒரு முறையான அப்டேட் கொடுக்கறது கிடையாது
சரி, இவரு என்ன பிரச்சனையா அப்போ? இப்போ இவருக்கு என்ன பிரச்சனையா?
அவங்க சொல்கிறாங்க.
அவர் அப்டேட் வரும்போது தான் வரும். என்ன நீ கேட்கறதுல அப்டேட் கொடுத்துட்டு உட்காந்துருப்பாங்களாமா? சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி கடையில் தான் நிறைய பேர் துணி எடுக்கிறாங்க. எங்கள் மக்கள் நலனுக்காக சரவணா ஸ்டோர் என்ன பண்ணிச்சுன்னு கேள்வி கேட்பார் அவர். லலிதா ஜுவல்லரியில் நகை எடுக்கிறாங்க. எங்கள் நகை நாங்கள் எடுக்கிறதுனால தான் நீங்கள் உங்கள் கடை ஓன்னு வளருது, அதனால் எங்களுக்கு என்ன பண்ணுங்க, எங்களை மதிக்க மாட்டேங்கன்னு சொல்லி கேள்வி கேட்க முடியுமா?
இல்லை,
கூறு கட்டுத்தனமா இல்லை இது கேள்வி, இது இவர் கேட்கறது.
அது ஒரு வணிக நிறுவனம்.
சரி, இப்போ சினிமா துறை மட்டும் என்ன, சினிமா மட்டும் ஃப்ரீயாக பார்க்குறீங்களா?
இவர் வந்து கடவுளே அஜித், கடவுளே அஜித்தேன்னு உயிர். இப்போ சரவணா ஸ்டோர் ஓனருக்கு யாரும் உயிரை கொடுக்க மாட்டாங்க. பட் இப்போ அஜித்துக்கு உயிரை கொடுக்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்களா, அப்புறம் அந்த ரசிகனுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் தான் அந்த ஒரு
சரி, எந்த ரசிகன் வந்து இது வரைக்கும் பேட்டி கொடுத்தான்? நான் அஜித் வந்து என்னை மதிக்கவே இல்லை ஏதாவது ஒரு ரசிகன் பேட்டி கொடுத்துருக்கானா? இன்னைக்கு வரைக்கும் tamil சினிமா வரலாற்றில் அஜித் என்னை மதிக்கவே இல்லை, நான் வந்து என்னை தூக்கி போட்டு மிதித்தார் அப்படின்னு யாரா பேட்டி கொடுத்துருக்காங்களா? இது வரைக்கும் ஏதாச்சும் ரசிகர் மன்ற தலைவரோ இல்லை ரசிகனோ ஏதாச்சும் பேட்டி கொடுத்துருக்காரா? நம்மளால் வந்து இந்த சமுதாயம் கெட்டு போகக்கூடாது, நம்மளை வச்சு இவனுங்க அரசியல் பண்ணுறானுங்க, அரசியல் கட்சியில் செயல்படுறாங்கன்ற தெள்ள தெளிவாக வந்து டிசிஷன் எடுத்தார். அன்றைக்கி அதை இந்திய திரையுலகமே பாராட்டிச்சு. இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் ஒரு நடிகர் இப்படி இருக்கிறது பெரிய அபூர்வம். இன்றைக்கி மார்க்கெட்டு கிடச்சிதுன்னா ரசிகர்களை வச்சு எப்படி தூண்டி விடலாம், 5 மணி ஷோக்கு 2000 ரூபா வைக்கலாமா, 3000 ரூபா வைக்கிறோமா? இந்த காலத்தில் அந்த மனுஷன் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணாத, படம் பிடிச்ச படம்ன்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுங்க, சினிமான்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. சினிமா அப்படியே அதாவது சொல்லுவாங்கல்ல, காற்று அடித்தா மரம் ஆடும், அதுக்காக வந்து காற்று கூடவே மரம் ஓடிடாது அப்படின்னு ஒரு தனுஷ் ஒரு படத்தில் டைலாக் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. நீ வந்து படம் வரும்போது நீ அதுக்கு உண்டான காசை கொடுக்குற, அதுக்கு உண்டான என்டர்டைன்மெண்ட்டை நான் பண்ணுறேன். அந்த என்டர்டைன்மெண்ட் சரியில்லைன்னா இன்னைக்கு சமூக வலைதளத்தில் வசைப்படுறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு தலைவனுக்கோ ஒரு நடிகனுக்கோ ஒரு ரசிகனுக்கோ ஒரு வித்தியாசம். அவர்னா அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாரா, ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, என் கூடவே வாங்க. இல்லை எந்த ரசிகர்கள் வந்து சார் அவருக்கு பிடிச்ச ரசிகர்களே அதை கேர் பண்ணுறது இல்லை சார். இவர் யார் சார் நடுவில்? நான் தெரியாம தான் கேட்குறேன். அவரை நேசிக்கிற ரசிகர்களே அதை பற்றி கேர் பண்ணுறது இல்லை. நீங்கள் சொல்கிறீங்கல்ல கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, ரசிகர்களை சந்திக்கிறது இல்லை. அந்த ரசிகர் கவலைப்பட்டால் தான் நம்ம கேள்வி கேட்கணும். எந்த ரசிகன் கவலைப்பட்டான் தெரியும்? அஜித்குமார் பொது வெளியில் வரமாட்டேன்றாரு, அஜித்குமார் மேடை போட்டு பேச மாட்டார், அஜித்குமார் கட்சி ஆரம்பிக்க மாட்டார். எந்த ரசிகன் கவலைப்பட்டான் நீ வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். ஏதாச்சும் இந்த மாதிரி ரசிகர்கள் கவலைப்பட்டா இவர் கேட்கறது நியாயம். ரசிகர்களுக்கு துரோகம் பண்ணுறாரு, என்ன துரோகம் பண்ணுறாருன்னா அவங்க வீட்டு பணத்தில் கடன் வாங்கி ஏமாத்திட்டாராமா? இல்லை அறிவு கட்டத்தனமால இவர் பேசுறது, இவங்கெல்லாம் பேசுறது.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அது பத்திரிகையாளருங்கிற பேர்ல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரேஸ்ல காட்டுற ஆர்வத்தை ஏன் நீ சினிமால காட்ட மாட்டுக்க
ஏன் சாப்பாடு காட்ட ஆர்வத்தில் நீ ஏன் நேர்மையில் காட்ட மாட்டேன்னு நம்ம கேள்வி கேட்டால் ஒத்துப்பாரு அவரு?
அவங்க சொல்றாங்க.
3 வேளை சோறு சாப்பிட்றீங்கல்ல, அந்த ஆர்வத்தை வந்து நேர்மையான விஷயத்தில் காட்டுங்க.
அதாவது நீ
இல்லை நான் கேள்வி கேட்க, ஏங்க என்னங்க இது கதையாகுது? இது படம் நடித்தா படம் மட்டும் தான் நடிக்கணுமா, வேறு எதுவும் பண்ணவே கூடாதாம்மா? எந்த ஒரு லாஜிக் இது? ரேஸ்ன்றது அவருடைய ஆம்பிஷன். ஏங்க இப்போ நீங்கள் கூட தான் இருக்கீங்க, நீங்கள் டெய்லி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் சிங்கப்பூர் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க, வேலையை விட்டுட்டு சிங்கப்பூர் போயிட்டு இருந்தால் கேள்வி கேட்பாங்களா அவங்கள? யோ வேலையை இதே செஞ்சுட்டு இருந்த, வேலையில் இருந்த ஆர்வத்தை விட்டுட்டு ஒரு சிங்கப்பூர் மட்டும் போகலாமான்னு கேள்வி கேட்க முடியுமா உட்காந்துக்கிட்டு? என்ன இதெல்லாம் லாஜிக் இது? அவருக்கு பிடிச்ச விஷயத்தை அவர் பண்ணுறாரு, நீ யார் அதை கேள்வி கேட்குது முதல்ல? ஏன் உனக்கு பிடி, நீ கேவலமாக பேசல, உனக்கு கேவலமாக பேச என்ன கொடுத்துருக்காங்களா? என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்களா? ஒரு நடிகரை பற்றி இப்படிலாம் பேச ஆர்டர் கொடுத்துருக்காங்களா? பத்திரிகை துறைனா என்ன பேசணும்? சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகளை பேசணும். சினிமா அந்த படம் ஒரு நடிகரோட முதல்ல ஒரு நடிகருடைய பர்சனல் விஷயத்துக்குள்ளே போகவே கூடாது. அவர் என்ன அரசியல் கட்சி தலைவர், அவர் பொதுவெளி எல்லாத்தையும் பற்றி பேசுறதுக்கு. சினிமா அவர் படம் நடிச்சாரா, இந்த படம் அப்டேட் வரல, ஏன் வரல, அஜித்குமார் ஏன் தலையிட மாட்டாரு, இந்த படம் சரியில்லை, இந்த படத்தை அஜித்குமார் இப்படி பண்ணார், இதே கேட்டால் ஒரு நியாயம் இது. அவர் ரேஸுக்கு ஏன் போனார், அவர் 3 மணி நேரம் ஏன் தூங்குறாரு, அவர் அந்த ஹோட்டலில் தான் ரூம் போடுறாரு, அவர் வந்து 8 மணி நேரம் தான் தூங்குறாரு, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? உங்களுக்கு தேவை திரைப்பட பத்திரிகையாளர்கள். படம் சம்மந்தமாக நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், தப்பு கிடையாது. இல்லைங்க நான் தெரியாதான் கேட்குறேன். முதல்ல எந்த ரசிகன் வந்து கவலைப்பட்டான் அஜித்குமார் வந்து பொது வெளியில் வரல, எங்களை சந்திக்க மாட்டேன், எங்களை மதிக்க மாட்டேன்னு ஏதாச்சும் ஒரு ரசிகன் இன்னைக்கு வரைக்கும் பேட்டி கொடுத்துருக்கானா? அவர் ரசிகர் மன்றத்தை கலைச்சி கிட்டத்தட்ட 13-14 வருஷம் ஆச்சு. 2010 11 கலைச்சார் அவர் மங்காத்தா படத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு வரைக்கும் அந்த 13-14 வருஷமா ஏதாச்சும் ஒரு ரசிகன் அஜித்குமார் எங்களை மதிக்கிறதே கிடையாது, ரசிகர்களை கேவலமாக நடத்துகிறார், தூக்கி போட்டு மிதிக்கிறார்னு எவன் பேட்டி கொடுத்தான்? நீங்கள் சொல்லுங்கள், யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்கள். அந்த மாதிரி சொன்னால் இவர் கேட்கலாம். இவர் யாருங்க முதல்ல கேள்வி கேட்கறதுக்கு? இவர்னா அஜித்குமார்னா இவர் வளர்த்து விட்ட ஆளாமா அஜித்குமார் இவர் கேள்வி கேட்கறதுக்கு?
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, எப்போ ஒரு விஜய் அவர்களோட ஒரு ஃபங்க்ஷனோட இல்லை ஒரு ஃபங்க்ஷனோட மாநாடு ஃபோட்டோ வந்தாலுமே உடனே இவர் போட்டிக்கு ஒரு ஃபோட்டோ விட்டு நானும் களத்தில் இருக்கிறேன், நானும் ஃபீல்டில் இருக்கேன்னு சொல்லி விஜய்க்கு போட்டியாகவே தன்னை காமிச்சுக்கிட்டாரு. இவர் வந்து வெளியில வந்து எனக்கு விளம்பரம் பிடிக்காதுன்னு சொன்னாலும் அஜித் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பர வெறியர், விளம்பர பிரியர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பேர் சொல்லாத மூத்த பத்திரிகையாளர்.
விளம்பர பிரியர்னா என்னன்னு தெரியுமாம்மா அவருக்கு?
ம்
ஊருக்கு ஊருக்கு போயிட்டு படம் இப்படி எடுத்துருக்கோம் அப்படி எடுத்துருக்கோம் போய் கூவுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் விளம்பர பிரியர். அவர் ஃபோட்டோவை எடுத்து அவர் வந்து ரேஸில் கலந்துக்க போகிறன்றதை வந்து அவர் தனிப்பட்ட முறையில் எங்கன்னா சொல்லியிருக்காரா? இல்லை அவரது மனைவி அறிக்கை விட்டுருக்காங்களா? இல்லை யார் பண்ணியிருக்காங்க? எவனோ ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்து லீக் அவுட் பண்ணுறான். ஏங்க நீங்கள் 1008 நடிகர்கள் எங்கன்னா போனால் எடுத்து ஃபோட்டோ எடுத்து லீக் அவுட் பண்ணுறான், அப்போல்லாம் அவங்களாம் வந்து விளம்பர பிரியர்களா? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது இவர் வந்தால் ஏங்க நான் தெரியாமல் கேட்டேன், இவர் விடும்போது நீ ஏன் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுன்னு கேட்டால் நீ ஒத்துப்பியா? அஜித்குமார் அவர்கள் ரேஸில் கலந்து போகும்போது நீ எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இவர் கேட்க தைரியம் இருக்கா முதல்ல இவருக்கு? ஏன் என்ன அவர் ஆரம்பிச்சுன்னா வேறு யாரும் எதுவும் பண்ணவே மாட்டாங்களா? அஜித் பர்த்டே அன்னைக்கு சியான் விக்ரம் அருள் படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போ சியான் விக்ரம் வந்து அஜித் வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக படத்தை ரிலீஸ் பண்ணாராமா? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், என்ன ஐடியா இது? இல்லை அஜித்குமார் படம் வரும்போது 1008 நடிகர்கள் படம் வந்தது. அப்போ அஜித்குமார் படம் ஓடக்கூடாதுன்றதுக்காக மற்ற நடிகர்கள் வந்து அப்படியே கோஷம் போட்டு கொடி பிடிச்சாங்களாமா? என்னன்னா ஒரு அறிவு இருக்குது அவங்களுக்கு. ஏன் இப்போ சமீப நேற்று கூட தான் வந்து அவர் அப்பப்போ அறிக்கை விட்டுட்டே இருக்காரு விஜய் அவர்கள். அப்போ அறிக்கை விடும் போது அவர் ஃபோட்டோ வந்துட்டு இருக்காமா? என்ன கணக்கு இது? அவருக்கு ஒரு காலத்தில் அவர் ஒரு இடத்துல என்ன முதல்ல நான் தெரியாமல் கேட்குறேன், அவர் என்ன போட்டி அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரா? போட்டி போட்டு ரிலீஸ் பண்ணுறது? அவர் சினிமா துறையில் இருக்காரு, அவர் ரேஸுக்கு போறாரு, இவர் அரசியல் இருக்காரு. ஏதோ இவர் மாநாடு நடத்தி அவர் ஒரு மாநாடு நடத்தி ரெண்டு பேரும் வந்து ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா நீங்கள் சொல்கிறது நியாயம். அவருக்கு எங்கே வேற ஃபீல்டு இருக்காரு, இவர் வேற ஃபீல்டு இருக்காரு, எப்படி இது ஒத்து போகுது? முதல்ல புரியவே இல்லை எனக்கு. அங்கே வந்து இலன் மாஸ்க் வந்து ட்விட்டரில் வந்து டெய்லி ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. விஜய் அவர்கள் அறிக்கை விடும்போது தான் டெய்லி ட்விட் போட்டாரு. அப்போ இலன் மாஸ்க் வந்து விஜய்க்கு போட்டியாக ட்விட் போட்டுட்டே இருக்காருன்னு சொல்லுவாராம்மா அவர் உட்காந்துக்கிட்டு? எனக்கு கொஞ்சமாச்சும் லாஜிக் இருக்கா இவங்க சொல்கிறதுல?
அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஒரு காரை எடுத்துகிட்டு ஒரு கார் சீக்வன்ஸ் வச்சாலே அதில் போய் தலை குப்புற கவுந்து விழுகிறாரு. வயசாயிருச்சு. இந்த வயசான காலத்தில் எதுக்கு இந்த ரேஸு கீஸ் எல்லாம் போயிட்டு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, சப்போஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவரை நம்பி படம் போட்ட ப்ரொடியூசர் நிலைமை என்ன ஆகுறது? இவ்வளோ ரசிகர்கள் வந்து உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே, அதெல்லாம் யோசிச்சு பண்ண வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கு.
நீ எதுக்கு அது அவர் ரசிகர் விரும்புகிறா, அவர் ரசிகர்களுக்காக படம் எடுக்காரு, நீ யார் நடுவில் குறுக்க கேள்வி கேட்கறதுக்கு? அவர் காரில் போகிறாரு, ஃப்ளைட்டில் பறந்து போகிறாரு, ஹெலிகாப்டரில் கீழே விழுறாரு, அது அவர் சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். உனக்கு என்ன பிரச்சனை முதல்ல? ஏதாச்சும் ஒன்று அஜித்தை பற்றி நெகட்டிவாக பேசுன்றதுக்காக பேசிட்டு உட்காந்துருக்காங்க.
நான் ரசிகர் மேலே நல்லா அக்கறையில் பேசுகிறாரு அவர்.
அவரு அவ்வளோ ரொம்ப அக்கறை, அவருக்கு ரொம்ப அக்கறை தெரியும் தெரியும் உட்காந்து அவர் யார் ரசிகர்களுக்கு யாருக்கு இங்கே வந்து இப்போ என்ன வாங்கிட்டு என்ன பேசுன்றது இங்கே எல்லாருமே தெரியுங்க உட்காந்துக்கிட்டு. இங்கே எல்லாருமே தெரியும் உட்காந்துக்கிட்டு. அப்படியே வந்து உண்மையை பேசுகிற உத்தம புத்திர மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க உட்காந்துட்டு இவங்க எல்லாம். அப்படியே இவங்க தான் tamil சினிமாவே அப்படியே ஆஞ்சநேயர் சஞ்சீவமலையை தூக்கி பிடிச்ச மாதிரி இவங்க பிடிச்ச மாதிரி பேசுவாங்க உட்காந்துக்கிட்டு. இவங்களாம் என்ன இவங்களுடைய பின்புலத்தை ஆராய்ஞ்சு பாருங்க. இவங்க ஆரம்ப காலத்தில் என்னென்ன மாதிரி நியூஸ் எழுதுனாங்க, ஆரம்ப காலத்தில் எந்தெந்த நடிகர்களை பற்றி டார்கெட் பண்ணாங்க, எந்தெந்த நடிகரை காலி பண்ணாங்க, எல்லாமே தெரியும். அந்த சம்மந்தப்பட்ட நடிகர் பேட்டி கொடுத்துருக்காரு, நான் நம்பி சேர்த்தேன், என்னை காலி பண்ணிட்டான் என் கெரியரேன்ற மாதிரிலாம் பேட்டி கொடுத்துருக்காரு. போய் அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அவரை. அது பதில் சொல்ல வராமா இவங்கெல்லாம்? அந்த சம்மந்தப்பட்ட நடிகர் பேட்டி கொடுத்துருக்காருங்க, நாம பேட்டி கொடுக்கல. ஒரு சேனலில் பார்த்தா அந்த நடிகர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு, நான் தெரிஞ்சவர், எனக்கு நம்பிக்கையான நினச்சி கொடுத்தேன், என்னுடைய சினிமா கெரியரே காலி பண்ணிட்டாருன்னு பேட்டி கொடுத்துருக்காரு அந்த சம்மந்தப்பட்ட நடிகர். அதுக்கு பதில் சொல்ல வராமா இவரு? ஓ வீட்டில் சாக்கடை நாத்தடிக்குதியா, முதல்ல அதை க்ளீன் பண்ணியா, அதுக்கப்புறம் அங்கே நல்ல நீர் ஓடுறதை பற்றி ஏன் அங்கே நல்லதாக நீர் ஓடிட்டு இருக்குன்னு நீ அப்புறம் மற்ற கேள்வியெல்லாம் அப்புறம் கேட்கலாம்.
அதாவது விஜயை பெருமைப்படுத்துகிற விதமாக அஜித்தை வந்து ஒரு மாதிரி வந்து இக்னோர் பண்ணுற மாதிரி அவங்க என்ன பேசுகிறாங்க?
சார் இவங்க ஆரம்பத்துலேருந்து அதான் சார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதை சார் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஆரம்பத்துலேருந்து இவங்களுக்கு பதிலடி கொடுக்காம நிறைய பேர் அப்போ இல்லை.
இல்லை
இன்றைக்கி நிறைய பதிலடி கொடுக்குறதுக்கு நிறைய பேர் இறங்கிட்டாங்க. இப்போ வேறு வழி இல்லைன்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. வேறு இதான் வேலை, அவங்களுடைய வேலை இதுதான். இவங்க ஆரம்பத்துலேருந்தே இந்த மாதிரி நெகட்டிவ் பரப்பி, ஏன்னா அவர் மேலே நெகட்டிவ் சொல்கிறது ஒன்றுமே இல்லைங்க.
இல்லை நீ
நான் அஜித் வரி கட்டலன்னு சொல்ல முடியுமா?
ம்
அஜித் சொத்தை ஏமாத்தான் சொல்ல முடியுமா? அஜித் ரசிகர்கள் பணம் பிடுங்கன்னு சொல்ல முடியுமா? அஜித் டிஸ்ட்ரிபியூட்டர் ரைட்ஸை ஓவராக வித்தாருன்னு சொல்ல முடியுமா? அஜித் வந்து 200 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு டேக்ஸ் கட்ட மாட்டான்னு ஏமாற்ற முடியுமா? சொல்ல முடியுமா? நான் வரிசையில் நின்று ஓட்டு போடல, பெரிய பெரிய மகாராஜா மாதிரி நேராக வந்து ஓட்டு போட்டு போட சொல்ல முடியுமா? இல்லை இந்திய குடியுரிமை சட்டத்தை மதிக்கலன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். இல்லை இந்திய சட்டத்திட்டங்களை மதிக்காமல் போகிறான்னு சொல்ல முடியுமா? என்ன சொல்ல முடியும் இவரை பற்றி? இல்லை கவர்மெண்ட் சொத்தை ஆக்கிரமிச்சிருக்கான்னு சொல்ல முடியுமா? அங்கங்கே கல்யாண மண்டபம் வாங்கி போட்டுருக்கான்னு சொல்ல முடியுமா?
நீங்கள் சொல்லுங்கள், ஏதாச்சும் சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். எதுவுமே கிடையாது. எதனா ஒன்று இருக்கிற கண்டென்ட்டை வச்சு ரேஸுக்கு போயிட்டார்ல, அப்புறம் ரசிகர்கள் மதிக்கலை அப்படின்னு இவங்கள ஒரு கண்டென்ட்டை உருவாக்க வேண்டியது என்ன இருக்குது இவங்க சொல்லுங்கள். இவங்க பேசுகிற நடிகருக்கு நான் சொன்ன லிஸ்ட் எல்லாமே சொல்லலாம், இல்லைன்னு சொல்ல முடியும், மறுக்க முடியுமா? அவரு மறுக்க முடியுமான்னு கேட்குறேன். ஏங்க இவங்கெல்லாம் பதிலடி கொடுக்குறதுக்கு அன்றைக்கி ஆளுங்க கிடையாதுங்க. இவங்களாம் பெரிய பத்திரிகையாளர்கள், இவங்களாம் பெரிய நினச்சிட்டாங்க எல்லாரும். ஆனால் இப்போ தான் தெரியுது அவங்க என்ன மாதிரி ஒரு இதில் மனநிலையில் இருக்காங்கன்றது. இவங்க எல்லாருமே வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு வேறு வழி இல்லை, ஏதாச்சும் ஒன்று பேசி காலத்தை ஓட்டணும் அப்படின்றதுக்காக ஓட்டிகிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை, அவங்க வைக்கிற முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, விஜய்க்கு வந்து மக்கள் மேலே ஒரு அக்கறை இருக்குது, அதனால தான் அவர் வந்து மக்களுக்கு தன்னை வளர்த்துவிட்ட மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு அரசியலுக்கு வராரு, அரசியலுக்குள்ளே இறங்குறாரு. பட் அஜித்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவருக்கு ரசிகர் மேலே எந்த மதிப்பு மரியாதையும் கிடையாது, மக்கள் மேலே எப்படி அவருக்கு அக்கறை இருக்கும்?
சரி, நான் ஒன்னேன்னு கேட்குறேன், விஜய்க்கு வந்து அதை தாங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னுங்க.
அஜித் ஒரு சுயநலவாதி அப்படிங்கிறாங்க,
அஜித் சுயநலவாதினா அஜித் வந்து வீடு கட்டி கொடுத்தார், அவங்க கூட வேலை செஞ்சு வீடு கட்டி கொடுத்துருக்கார். சினிமா துறையிலேருந்து யார் வந்தாலும் இலவசமாக கண் பரிசோதனை செய்து தரப்படும்னு நடிகர் ஜெய்சங்கருடைய மகனுடைய ஹாஸ்பிட்டலில் இது வரைக்கும் எத்தனை பேருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு போய் கேளுங்க.
அவரே சொல்லியிருக்காரு.
எத்தனை ஜெய்சங்கருடைய மகனே பேட்டி கொடுத்துருக்காரு. எனக்கு என்கிட்ட மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவார் சார். எத்தனை நடிகர் சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்கள் யார் வந்தாலும் இலவசமாக நீங்கள் கண் பரிசோதனையும் கண் ஆப்ரேஷன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு சார். எத்தனை பேருக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன், படிப்பு செலவு எல்லா பேரும் யார் யாருக்கு யூஸ் யாருன்னே தெரியாத நபர்களாக அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி ஒரு செய்தி இவர் சொல்கிற மக்கள் மேலே நலன்னு சொன்ன பிறகு ஒரு நடிகர், அந்த நடிகரை பற்றி ஒரே ஒரு செய்தி காட்ட சொல்லுங்கள் அவரை. நான் ஓப்பனாக சேலஞ்ச் விடுறேன் சார். இவர் சொல்கிற அந்த நடிகர் இவருக்கு இலவசமாக ஆப்ரேஷன் செய்து கொடுத்தார், இவருடைய கல்வித்தொகையை மொத்தமாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு ஒரு செய்தியை காட்ட சொல்லுங்கள். வானம் ஈனம் சூடு சொன்னா காட்டணுமா வேணாமா நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன், இப்போ அஜித் இவ்வளோ பண்ணியிருக்காரு, மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு, நடிகர் சங்கத்துக்கு என்ன பண்ணியிருக்காரு, அவர் சுற்றி உள்ளவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு, அவர் கூட வேலை செஞ்சு என்ன பண்ணியிருக்காரு, படிப்பு செலவுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஏங்க மாரிமுத்து இறக்குறதுக்கு முன்னாடி நடிகர் மாரிமுத்து தெரியுது, இன்னைக்கு வரைக்கும் அவருடைய பசங்களுடைய படிப்பு செலவு அவர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காராம். எத்தனை பேர் தெரிஞ்சுது இது? நீங்கள் சொல்லுங்கள்.